அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம டேட்டுக்கு வந்து ஃபைன் போட்டாங்க. எதுக்காக போட்டாங்க, ஏன் என்ன காரணங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நைட்டு எடுத்தேன்னா, நம்ம நைட்டு எடுக்கிற காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம டேட்டில் பார்த்திங்கன்னா ரெஃப்ளெக்ட் ஆகிற ஸ்டிக்கர் அதிலிருந்து ப்ராப்பராக எல்லாமே கரெக்டாக வச்சுருக்காங்க. நம்ம நைட் டைம் போகிறப்ப லைட்டே இல்லைனாலும் நம்ம கலப்பை டேட்ரியில் முன்பக்கம் இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பிளானட் வர்றது இதில் எல்லா இதுலேயுமே ரெஃப்ளெக்ட் ஆகிற அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கிறோம். அதாவது சின்ன ஒரு மிஸ்டேக் கூட இருக்கக்கூடாதுன்னு ஒரு அந்த எண்ணத்தில் தான் வந்து நம்ம எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கிறோம். அதாவது நான் ஒரு வண்டி போகுதுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது, நம்ம பிரச்சனை இருக்காது, வண்டி போய் எங்கே வேணால் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் தெளிவாக எல்லாமே வச்சுருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத கடைசி ஆயிடுச்சு, ஃபைன் போடணும்னு சொல்லி இன்றைக்கி நம்மகிட்ட வந்து 2000 ரூபா வாங்கினாங்க. நம்ம தோட்டத்துலேருந்து பக்கத்தில் அதிகபட்சம் ஒரு அரை கிலோமீட்ரு தூரத்தில் தான் போனோம். மண்ணு தடத்தில் போய் தார் ரோடு கிராஸ் பண்ணோன்னு அதில் வந்து குறுக்காட்டி இது மாதிரி ஃபைன் போடணும்னு கேட்டாங்க. வண்டி புது, நம்மளுக்கு புது வண்டி தான், பொல்யூஷன் வேண்டியதில்லை அப்படின்ட்டு நம்ம விட்டுருந்தோம். புது வண்டியில் பெருசாக ஒரு இயரில் பொல்யூஷனு, ஒரு வருஷம் 2 வருஷம் பொல்யூஷன் நம்ம பெருசாக தேவைப்படாதுன்னு நானும் அசால்ட்டாக விட்டுட்டோம். ஆனால் இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து கரண்டில் தான் வச்சுருக்கிறோம். ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டுருக்குறோம், எல்லாமே தெளிவாக தான் வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதம் கடைசி ஆயிடுச்சு, ஃபைன் போடணும்னு சொல்லி குறுக்காட்டிட்டு நம்ம டிரைவரை விடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சரி ஃபைன் போடுறதுனா சரி ரெசிப்ட் போட்டு கொடுத்துருங்க கட்டிக்கிறேன் அப்படின்னு கேட்டி அதுக்கு வந்து ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாங்களாமா. எல்லாமே வந்து கையில் காசு தான் வாங்கணும்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டிரைவரை கூப்பிட்டு இது மாதிரி என்ன பண்ணுறான்னு ஒரு இது சொன்னாங்க. சரி ஃபைன் போட முடியாது, ஓகே, அதுக்கு வந்து 2000 ரூபா ஃபைன்னான்னு கேட்டதுக்கு அதுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு பேசுறதுக்கு விடாமல் அவங்க வந்து பணத்தை வந்து இருக்கிறத 2000 வந்து வாங்கிட்டாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வண்டியாகட்டும் எதில் நம்ம எதையுமே தெளிவாக வச்சுட்டு நம்ம ரோட்டில் போனாலும் இனிமேல் பாக்கெட்டில் பணம் இருந்தால் தான் நீ வந்து ரோட்டில் வண்டி ஓட்டுறக்கு வந்து தகுதியானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. அதாவது திருடங்கிட்டேருந்து மக்களை காப்பாற்றுற காலம் போய் இப்போது போலீஸ்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டால் போதுங்கிற மாதிரி தான் நம்ம வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக போகாத பார்த்து போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ரோட்டில் நம்ம போலீஸ் இருக்குது, பார்த்து போயிட்டு வான்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு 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 வேலை செய்கிறோம்னா அது தெளிவாக செய்யணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், அதே மாதிரி மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒன்று செய்யணும். ஆனால் இன்றைக்கி வந்து இவங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே பார்த்திங்கன்னா மாத கடைசியானால் வந்து நம்ம இது மாதிரி அவுட்டரில் நின்றுக்கிறாங்க, பணம் கொடுத்தா தான் வண்டி விடுவேங்கிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எங்கே போய் முடியும், என்ன ஆகு, இந்த பணம் யாருக்கு போகுது, எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபெயின் போடாமல், ஃபெயின் போடுறது வந்து தப்பு இருந்தால் போட்டு, ஆனால் பணத்தை தான் வாங்கணும்னு ஏன் குறிக்கோளாக இருக்கிறாங்கிறது தெரிய மாட்டேங்குது.